இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்க வேணாம் இதுக்கப்புறம் இது என்னோட வீடு ஆ ஆவா வா சோனா சொல்றதை தான் அவள் என்னோட பொட்டாட்டியாக்கிட்டான் இதுக்கப்புறம் இதை வீட்டில் அவளுக்கும் உருவா இருக்கு சோனாக்கோட மாமியார் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டே படுத்துக்கிட்டே இருந்தாங்க இந்த வீரை விட்டு போன்னு சொன்னா நான் எங்க போவேன் இது நான் வாழ்ந்த வீர சோனா காக்காவும் டூட்டு காக்கா கிட்ட நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தது டூட்டு காக்காவ அதோட கைக்குள்ள வச்சிருந்தது இன்னைக்கு நாளைக்கு உங்களுக்கு வேற வீடு தயார் பண்றேன் வயசான டூட்டு காக்காவோட அம்மாவும் சாதாரண கூடல படுத்துக்கிட்டு இருந்தாங்க டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்தாங்க சோனா எந்த இத ரோஜா போவேன் வச்சுக்கோ நான் இத உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன் இதுக்கு ஒண்ணும் அப்பாவை வீட்டுல இருந்து அனுப்புற பாருங்க எங்க அப்பா எங்க போவாங்க உங்க வீடு ரொம்ப சின்னதா இருக்கு அதுல உங்க அப்பாவே பாதி இடத்த அடைச்சுக்கிட்டு இருக்காங்க இதுல நான் எப்படி அங்க வாழ முடியும் நீங்க உங்க அப்பா அங்க இருந்து அனுப்பலன்னா அப்புறம் நான் உங்களை விட்டுட்டு போயிடுவேன் ஆனா சோனா அது வந்து எங்கள் அம்மா அம்மா அப்பா அம்மா எப்ப பார்த்தாலும் அப்பாவை பத்தியே யோசிக்கிறீங்களே கொஞ்சமாச்சு என்னை பத்தி யோசிக்கிறீங்களா நீங்கள் இப்படியே இருக்க நான் ஒரு நாள் உங்களை விட்டுட்டு போக தான் போறேன் அதுக்கப்புறம் ராத்திரியும் ஆனது டூட்டு காக்கா அம்மா வீட்டுக்கு வெளியே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க அப்போ டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் வீட்டில் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க ஏங்க நீங்கள் பெங்க அம்மாவுக்குன்னு ஒரு கிளையில பீடு கட்டி கொடுக்கலாம்ல என்ன வீடா ஆனா எனக்கு வீடு கட்ட தெரியாதே ஏங்க நீங்க வேற எதுனா பறவை கிட்ட சொல்லி வீடு கட்டி தர சொல்லுங்க சரிம்மா சொன்னா மட்டும் பத்தாது அத செய்யணும் மறுநாள் காலையில வீட்டுக்காக்கா வீடு கட்டுற ஊக்கனை பாக்குறதுக்காக போனது தூக்கன் எனக்கு ஒரு கிளையில வீடு ஒண்ணு கட்டணும் உனக்கு அதுக்கு டைம் இருக்கா ஓ டைம் இருக்கு வாங்கி வேலையை ஆரம்பிச்சாதான் சாயந்தரக்குள்ள வீடு கட்டி முடிக்க முடியும் வா போலாம் டூக்கனும் டூ டூ காக்காவும் மரக்கிளைக்கு போனாங்க இந்த மரக்கிளை இல்லதான் வீடு கட்டணும் எங்க அப்பா தங்குற மாதிரி ஒரு வீடு கட்டித்தான் தூக்கணும் அந்த மரக்கிளையில வீடு கட்டிக்கிட்டு இருந்தது தூட்டு காக்காவும் அங்க இருந்து பறந்து போனது அதே சமயம் தூட்டு காக்கா வீட்டுல தூட்டு காக்காவோட அம்மா சோனா காக்கா எடுத்துட்டு வந்த தானியத்தை சாப்பிட்டாங்க ஹே கிளவி உனக்கு என்ன கொழுப்பா அந்த தானியத்தை நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன் அத போய் சாப்பிட்டியே ரொம்ப பசிச்சிச்சு அதான் சாப்பிட்டேன் என்னோட பையன் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வருமா ஆனா உன என்னோட பையன் என்னோட பையன் எல்லாம் நீக்க பண்ணிட்டு அவர் மேல பழி போடுறீங்களா உங்க பையன் இன்னைக்கு ஒரு வீடு கட்ட போயிருக்காரு இதுக்கப்புறம் நீங்க அந்த தான் இருக்க போறீங்க இல்ல இல்ல என்னோட பையன் என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்ப மாட்டான் போக மாட்டேன் சோனா காக்காவும் சிரிச்சது உங்களுக்கே தெரியும் சாயந்திரமும் ஆனது பூட்டு காக்காவும் வீட்டுக்கு வெளியே இருந்தது சோடா சோடா அப்பாவை வெளியே வெளியவா பூட்டு காக்கா கூப்பிடுற சத்தம் சோனா காக்காக்கும் கேட்டது அத்த பாக்க போலாம் உங்க பையன் தான் உங்களை கூப்பிடுறாரு இல்ல இல்ல என்னோட பையன் உன்னைதான் கூப்பிடுறான் வெளியே வாங்க பாருங்க நான் சொன்னேன்ல உங்க பையன் உங்களை தான் கூப்பிடுறாரு தாங்க உங்க பொருள் எல்லாம் இந்த பேக்ல போட்டு வச்சிருக்கேன் இதையும் கூட்டு போங்க புட்டுக்கோட அம்மாவும் பேக்கை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வந்தாங்க அம்மா வாங்கம்மா இத விட சூப்பரான வீடு ஒண்ணு நான் உங்களுக்கு கட்டிருக்கேன் பாக்க போலாம் வரலடா மகனே நான் இந்த வீட்டுல ஒரு மூளையில இருந்துக்கிறேன்டா இந்த வீடு உங்க அப்பா கட்டின வீடுடா நான் சாகுற வரைக்கும் இங்க ஒரு மூளையில இருந்துக்கிறேன்டா அம்மா இதுக்கப்புறம் பேச ஒண்ணும் இல்ல நாங்க இத பத்தி முடிவு முன்னாடியே எடுத்தாச்சுல இப்ப வாங்க நான் போலாம் அதான் உங்க பையனே சொல்றே போக அதுக்கப்புறம் டூட்டு காக்காவும் அவங்க அம்மாவும் இருந்து பறந்து போனாங்க கொஞ்சம் தூரம் போனதும் அந்த மறைக்கிளையில டூட்டு காக்கா அவங்க அம்மாவை அங்கேயே விட்டுட்டு இருந்து வீட்டுக்கு போனாங்க டூட்டு காக்காவோட அம்மாவும் அந்த வீட்டுல உட்காந்துட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க நான் பெத்தி எடுத்து வளர்த்த பையனே இப்ப என்னை விட்டுட்டு போயிட்டானே அன்னைக்கு ராத்திரி சோனா காக்கா ரொம்ப சந்தோஷமா டூட்டு காக்காக்காக பால் பாயசம் பண்ணி கொடுத்தது இந்த பால் பாயசத்தை கொடிங்க இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப பெரிய வேலை செஞ்சிட்டீங்க இந்த நேரத்தில் அம்மா இங்க இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ல கொஞ்ச நேரம் ஆச்சு சும்மா இருக்கிறீங்களா எப்பா பார்த்தாலும் அம்மா புயல் காத்தோட காட்டிலையும் மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது அந்த காத்துனால வீடு உடஞ்சி டூட்டு காக்காவோட அம்மாவும் மரத்துல இருந்து கீழே விழுந்துட்டாங்க மகனே இருக்க வாடா அம்மாவும் ரொம்ப கஷ்டப்பட்டு பறந்து டூட்டு காக்காவை தேடி போனாங்க வீட்டோட கதவை திருப்பாங்க மகனே டோட்டோ நான் தான் தான் அம்மா வந்திருக்கேன் கதவ தோரடா கிளவி திரும்ப விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தது வீட்டுக்கதவ சோனா காக்காவும் தோறக்காம இருந்தது ஊட்டு காக்காவோட அம்மாவும் அங்க இருந்து கஷ்டப்பட்டு பறந்து ஒரு மரத்தோட கிளியில உட்கார்ந்துக்கிட்டு இருந்தாங்க அங்க மீனு குருவியும் வந்தது அம்மா நீங்க இந்த மழையில இங்க என்ன பண்றீங்க என்னோட பையன் என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டான் அம்மா கவலைப்பட்டாதீங்க வீட்டுக்கு வாங்க நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன் மீனு குருவியும் இந்த வயசானவங்களை கூட்டிக்கிட்டு அதோட வீட்டுக்கு போனது அதோட வீட்டுல அவங்களுக்கு தூங்க இடம் கொடுத்தது அன்னைக்கு ராத்திரியும் மழை விடாம பெஞ்சுக்கிட்டு இருந்தது காக்காவோட அம்மா அங்க நிம்மதியா தூங்குனாங்க மறுநாளும் ஆனது மழையும் விட்டது

நான் அவங்களுக்கு காட்டுறேன் சோனா காக்காவும் டூட்டு காக்காவும் போஸ்ட்மேனை கூட்டிக்கிட்டு அந்த மரக்கிளை வீட்டுக்கு போனாங்க அங்கே பார்த்தா அவங்க அம்மாவும் இல்லை அவங்க வீடும் இல்லை போஸ்ட்மேனும் டூட்டு காக்காவை அம்மாவை தேடி காட்டில் போயிட்டு இருந்தாரு அப்போ மீனு குருவி வீட்டில் டூட்டு காக்காவோட அம்மா இருந்ததை பார்த்தாரு போஸ்ட்மேனும் அந்த பென்ஷன் காசை டூட்டு காக்காவோட அம்மா கிட்டேயே கொடுத்தாரு ஆமாம் இந்த காசு கரெக்டான நேரத்தில் தான் உங்களை வந்து சேர்ந்துருக்கு மகளே மீனா உன்னோட வீட்டில் இடம் கொடுத்து நீ நீதான் என்னோட உயிரை காப்பாத்தினேன் இல்லனா சேர்த்து போயிருப்பேன் அப்ப நான் உங்களுக்காக பால் பாயசம் பண்ணிருக்கேன் பாக்க நம்ம வீட்டுக்கு போலாம் காக்காவோட அம்மாவும் ஒண்ணுமே பேசாம இருந்தாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு காக்காவும் சோனா காக்காவும் அங்க இருந்து போயிட்டாங்க வயசான உடனே பெத்தவங்களை வீட்டை விட்டு அனுப்ப கூடாது பெத்தவங்க உங்க கூட இருந்தா உங்களுக்கு தான் நல்லது ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் ஹோட்டல் கட்டணும்னா நமக்கு நிறைய பொருள் எல்லாம் தேவைப்படும் நிறைய குச்சு நிறைய வைக்கோல் நிறைய களிமண் எல்லாம் தேவைப்படும் சரிங்க தூட்டு அண்ணா நானும் அம்மு குருவியும் குச்சி எடுத்துட்டு வரோம் மைனாவும் கிக்கோ கிளியும் வைக்கல கொண்டு வரட்டும் புறாவும் அண்டங்காக்காவும் களிமண் கொண்டு வரட்டும் ஆ அப்ப சரி ஹோட்டல் கட்ட வீடு இருக்க பொருள் உடவையெல்லாம் நான் எடுத்துட்டு வரேன் நீங்க ஹோட்டல் கட்ட நாங்க வேலை செய்யணுமா எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு ஏங்க வாங்க நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தங்க அக்காவும் ரீமாவும் அங்கிருந்து பறந்து போயிட்டாங்க இப்ப இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க நம்ம ஹோட்டல் கட்ட கஷ்டமா இருக்கும்ல போயிடுவோம் அவங்க போடா போகட்டும்

நிறைய வேலை இருக்கு நீங்க இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா அப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுக்கே போயிடுவேன் ஐயோ சரிமா சரிமா நாளைக்கு நம்மளும் ஹோட்டல் கட்டலாம் சரியா மறுநாள் காலையில ஆனது ரூட்டு காக்கா சொன்ன மாதிரியே எல்லா பறவைகளும் அவங்க அவங்க வேலையை பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க மீனு குருவியும் அம்ம குருவியும் குச்செல்லாம் எடுக்கிறதுக்காக போனாங்க புறாவும் ரோசியும் களிமண்ண எடுக்க போனாங்க அப்புறம் கிக்கோ கிக்கோக்கியும் வைக்கோல் எடுக்கிறதுக்காக ஹோட்டலுக்கு உணவு நிறைய எடுத்துட்டு வரணும்ல அவ்வளவு உணவுக்கு நம்ம எங்க போறது அப்பா அந்த இடத்துக்கு லூனா பாட்டி வந்தாங்க அதான் நான் சொல்றேன் நிறைய உணவு எங்க கிடைக்கும்னு எனக்கு தெரியும் அட லூனா பாட்டி வயசக நீங்க சொல்லுங்க நாக்க போய் எடுத்துட்டு வரோம் நான் உங்களுக்கு எங்க உணவு இருக்குன்னு சொல்றேன்னு தான் சொன்னேன் நான் கொண்டு வரேன்னு சொல்லலடா விட்டேன் நம்ம காட்டுல கிழக்கு பக்கமா போனா ஒரு இடம் இருக்கும் அங்க நீ நினைக்கிற மாதிரி நிறைய உணவு இருக்கும் எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது நான் உங்களுக்கு எங்க உணவு இருக்கும்னு சொன்னல அதுக்கு நீங்க எனக்கு இனிப்பான பழம் கொண்டு வந்து கொடுங்க நமக்கு உணவு எடுக்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இனி பண பழம் கொண்டு வந்து கொடுக்கணுமா அட பயச ரேட்டை பழம் கொண்டு வர கொடுத்துடலாம் தேடேடி இதெல்லாம் பெருசா பேசாத அதே சமயம் வீமாவும் அண்டங்காக்காவும் ஓட்டலுக்காக பொருள் எடுக்கிறதுக்காக போயிட்டு இருந்தாங்க ஏங்க அங்க பாத்தீங்கல்ல எவ்வளவு குச்சி இருக்கு சீக்கிரம் வாங்க இதை எல்லாம் எடுத்துட்டு போலாம் அந்த குச்சி எல்லாம் எடுக்கிறதுக்காக போகும்போது போது அப்ப அந்த இடத்துக்கு ஒரு வேட்டைக்கார கழுவி ஒண்ணு சார் நாங்க ஹோட்டல் கட்ட போறோம் அதான் இந்த குச்சையெல்லாம் எடுத்துட்டு போலான்னு வந்தோம் நீங்க ஓட்டல் கட்டா என்னோட வீட்டுல இருந்துட்டா குச்செல்லாம் எடுப்பீங்களா எங்க இருங்க நான் யாருமே போ உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேட்டக்கார கழுகு அவங்கள நல்லா அடிக்க ஆரம்பிச்சது அடி வாங்கின ரெண்டு பேரும் அங்க இருந்து ஒரே ஓட்டமா ஓடி போயிட்டாங்க

இதுல என்ன இருக்கு நாங்க உங்களுக்கு உதவி அண்ணா அதே சமயம் அண்டங்காவும் ரீமாவும் ஒன்று ரெண்டு ஹோட்டல் ரூம கட்டி முடிச்சாங்க

இப்பதான் புரியுது அப்ப நம்ம ஓட்டல பைவ் ஸ்டார் ரூம்னு போர்டு போட்டுடணும் நீங்க நீங்க அந்த கழுக பத்தி மட்டும் பேசாதீங்க அன்னைக்கு வாங்க நாடி இன்னைக்கு வரைக்கும் ஞாபகம் இருக்கு அப்ப அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க ஆ என்ன விஷயம் அண்ணங்கக்கா புதுசா ஹோட்டல் எல்லாம் கட்டி இருக்க என்ன லூனா பாட்டி காக்கா இது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எல்லா பறவைகளும் சேர்ந்து காக்கா ஓட்டல கட்டி முடிச்சிருந்தாங்க ஒரே உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி உகலாலதான் இப்ப இந்த ஓட்டல கட்டி முடிக்க முடிச்சது அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க அட போலாம் நீ எடுத்து டோட்டோ உனக்கு விஷயமே தெரியாதா இன்னொருத்தரே ஹோட்டல் கட்டி இருக்காங்க வந்துட்டாங்க ஊசியா எதுனா கேட்டு வாங்கிட்டு போலான்னு அட ஊடா பாட்டியே என்ன விஷயம் சொல்லுங்க யார் ஹோட்டல் கட்டி இருக்கா அது யாரா இருந்தா என்ன ஆனா அவங்க ஹோட்டல் பனி காலத்துக்கு ஏத்த மாதிரி கட்டி இருக்காங்களாம் இதுக்கு அப்புறம் நம்ம காட்டுலயும் பனி காலம் தான் வரப்போகுது நீ அதுக்கு ஏத்த மாதிரி ஹோட்டல ரெடி பண்ண எடுத்துட்டு வந்து ஹோட்டல் செட் தெரியாத மாதிரி இருக்கும்ல ஆமா லூனா பாட்டி ஆனா அவ்வளவு பருத்திக்கு எங்க போறது அத நான் சொல்றேன் அது எங்க இருக்கும்னா வேட்டைக்கார கழுகுங்க எல்லக்குள்ளதான் இருக்கு அங்க நிறைய பருத்தி இருக்கும் அப்படின்னு லூனா பாட்டி சொன்னதும் சில பறவைங்க எல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல லூனா பட்டி நான் போயிட்டு அங்க இருக்கிற பருத்தி எல்லாம் எடுத்துட்டு வரேன் ஏங்க நீங்க என்ன சொல்றீங்க உங்களுக்கு எதுனா ஆனா நான் என்ன செய்வேன் அதெல்லாம் ஒண்ணு ஆகாது சோனா நான் போயிட்டு பருத்தி எடுத்துட்டு வரேன் அப்பதான் இந்த குளிர் காலத்துக்கு ஏத்த மாதிரி ஹோட்டல் இருந்தாதான் நம்மளால குளிர் தாக முடியும் நீங்க எல்லாரும் இங்கேயே இருக்க நான் போயிட்டு பருத்தி எடுத்துட்டு வரேன் அண்ணா நீங்க தனியே போக வேணாம் நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பருத்தி எடுக்க போயிருந்தாங்க தூது அண்ணா நம்ம வேட்டக்கார கழுங்க எல்லைக்குள்ள வந்துட்டோம் அங்கதான் பருத்தி காடு இருக்கு ஆமா ரோசை அப்ப அத சீக்கிரமா எடுத்துட்டு நீக்கி எடுத்து போயிடணும் அவங்க ரெண்டு பேரும் அந்த பருத்தி காடு கிட்ட போனாங்க தூது அண்ணா வாங்க சீக்கிரமா பருத்தி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பரிசிய பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு வேட்டைக்கார கழுவிங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அது அது வந்து கழுக்காதா நாங்க கொஞ்சம் பருத்தி மட்டும் எடுத்துட்டு சீக்கிரத்து போயிடுவோம் ஏன்னா நாங்க ஒரு பறவைக ஓட்டல் கட்டுறோம் குளிர்காலத்துக்கு உள்ள பருத்தி வச்சா நல்ல சூடா இருக்கும்ல அதான்

உங்களுக்கு புரியுதா அவங்க ஹோட்டல் கட்ட போறாங்களா அப்ப அந்த ஹோட்டலுக்கு நிறைய பறவைகள் போய் அங்க கிட்ட போய் சொல்லுங்க அதே சமயம் டூட்டு காக்கா பருத்தி எல்லாம் ஹோட்டல் ரூம்ல செக் பண்ணிட்டே இருந்தது டூட்டு காக்காவும் அதோட ஹோட்டல கட்டி முடிச்சது ரெண்டு மூணு வாரங்களும் போனது ஆனா டூட்டு காக்கா ஹோட்டலுக்கு ஒரு கஸ்டமர் கூட வரவே இல்லை அதே சமயம் காட்டிலையும் பனி பெஞ்சு குளிர ஆரம்பிச்சது எங்க பாத்தீங்கன்னா காட்டிலையும் குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு பனி பெஞ்சுக்கிட்டே இருக்கு நானும் எத்தனை நாளா சொல்றேன் நமக்குன்னு ஒரு பெரிய வீடை கட்டுங்கன்னு ஆனா நீங்க தான் நான் சொல்றதை கேட்கவே இல்ல அதனால நானும் கொஞ்ச நாளைக்கு பிக்னிக் போலான்னு இருக்கேன் நான் ரொம்ப தூரம் இருக்க காட்டுக்கு பிக்னிக் போறேன் நீங்களும் உங்க பிரிக்னிக் பாருதுனால ரொம்ப தூரமான காட்டுக்கு போனாங்க ரொம்ப நாள் நம்ம காட்டுக்கிட்டு இருந்தது தான் இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டை இருக்கு சுந்தரமான காட்டுல சூட்டுன்னு ஒரு காக்கா ஹோட்டல் ஒண்ணு கட்டிருக்கு அவங்க நிறைய பறவைங்க எல்லாம் வந்துருக்காங்க இப்ப நம்ம அங்க போறோம் வேட்டையாடுறோம் அந்த வேட்டக்கார கழுகுங்க எல்லாம் ஊட்டுக்காக்கா கக்க ஓட்டலுக்கு கடை எடுத்து போயிட்டு இருந்தாங்க ரொம்ப நாள் கழிச்சே நமக்கு இன்னைக்கு ஒரு பெரிய விருந்து இருக்கு போலயே வேட்டக்கார கழுகுங்க எல்லாம் தூட்டு ஹோட்டலுக்கு ஓட்டலுக்கு போனாங்க அப்ப அங்க மல்லி கழுகும் அதோட ஃப்ரெண்ட்ஸும் அங்க இருந்தாங்க நான் சொன்னலங்க பிக்னிக் அது இத பத்தி தான் சொன்ன இந்த ஹோட்டல் எவ்வளவு பெருசா அழகா இருக்கு சரியான சமயத்துல தான் நீங்களும் இங்க வந்துட்டீங்க இதுக்கப்புறம் நம்ம பிக்னிக்க ரொம்ப ஜாலியா இருக்க போகுது அது வந்து நீங்க பிக்னிக் என்ஜாய் பண்ணுங்க நாங்க சும்மா இந்த பக்கமா வந்துருந்தோம் உன்னை பார்த்தேன் அதான் இங்க வந்தேன் ஐயோ நம்மளோட பிராணிகள் எல்லாம் சொத்து பிக்கிச்சு ராத்திரியும் ஆனது எல்லா பறவைகளும்

இப்பவே என்னோட ரெக்கை எல்லாம் உடஞ்சு போயிடுச்சுப்பா சரி வாங்க நம்ம இங்க இருந்து போலாம் அவங்க எல்லாரும் அங்க இருந்து பறந்து அண்டங்காக்கா ஹோட்டலுக்கு போனாங்க அத ரீமாவும் அண்டங்காக்காவும் பார்த்ததும் அங்க இருந்து தப்பிச்சா போதும்னு பறந்து போனாங்க ஐயோ எங்கெல்லாம் காப்பாத்துங்க காப்பாத்துங்க அதே சமயம் நிறைய பரவங்க எல்லாம் ஊட்டுக்கா கா ஹோட்டலுக்கு வந்து தங்கناங்க ஊட்டுக்கா கா ஹோட்டல் பிசினஸ் நல்லா ஜோரா போனது ஐயோ இந்த காகா எல்லா ஹோட்டல கட்டிடறச்சி இருக்கு எல்லா ஃபுட் காட்டோ உள்ளதா இருக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்